ஓம் நம சிவாய. அன்பான சுவாச நாடி அன்பர்களே, இரண்டாம் நாள் பயிற்சி. முதல் நாள் பயிற்சிங்கிறது என்ன சொல்லி கொடுத்துருந்தேன்? நல்லா நார்மலாக உட்காந்துட்டு சுக பிரீத்திங் பண்ணணும். போகிற உள்ள பிரீத்திங், அவுட் பிரீத்திங், இன்ஹேல் எக்ஸ்ஹேலில் வந்து என்ன மந்திரம்ங்கிறது நம்ம காதார கேட்கணும். உள்ளே போகிறதுக்கு பேர் சோ, வெளியே விடுறதுக்கு பேர் காற்றுக்கு பேர் ஹம்மு. உள்ள வந்து மகா சக்தியுடைய ஆற்றல், வெளியே விடுறது மகா சிவனுடைய ஆற்றல். இப்போ ரெண்டாம் நாள் பயிற்சி இதை முடிச்சுட்டு, ரெண்டாம் நாள் பயிற்சி அதே மாதிரி காலை கடனா முடிச்சு நல்லா நேராக உட்காந்து நிமிர்ந்து உட்காந்து சுக ஆசனத்தில் உட்காந்துக்கலாம், இல்லை சேரில் உட்காந்துக்கலாம். நான் சேரில் உட்காந்துருக்கேன். சேரில் உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் நாள் பயிற்சி சொல்லி கொடுத்து ஒரு 10 தடவை 10 தடவை பண்ணி ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஒரு 15 நாளைக்கு இப்படி டெஸ்ட் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். நம்மளுடைய உயிர் நாடியை கண்டுபிடித்தல், இதுதான் முக்கியமான சுவாச நாடியில மிக முக்கியமான பயிற்சி இதுதான். இதை கண்டுபிடிச்சிட்டா அந்த கிளாஸ் வந்து டெட் எண்ட் வரைக்கும் அருமையா போகும். இது தெளிவாக கண்டுபிடிக்கணும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்று தான் உயிர் நாடி. எப்படின்னா மூக்குக்கு நேர், அந்த துளைக்கு நேர், மூக்கு துவாரங்களுக்கு நேராக உள்ளங்கை வச்சு பார்க்கணும். மூச்சு இழுத்துட்டு விட்டீங்கன்னா ஒரு கையில பலமா அடிக்கும். எனக்கு ரைட் சைடில் அடிக்குது. உடனே என்ன பண்றேன், ரைட் சைடு அடிக்கிறதுனால உடனே லெஃப்டை க்ளோஸ் பண்ணிட்டு இழுத்து பார்க்குறேன். மேலே எந்த ஒரு தடங்களும் இல்லாம மேலே காத்து போகுது, கீழே அப்படியே இறங்குது. கடவாய் கட்டிக்கிறேன். இதுதான் உயிர் நாடி. எனக்கு விட்டீங்கன்னா இதுதான் காத்தடிக்குது, பார்த்தீங்கன்னா அடைக்குது. இப்ப இது மரண நாடிங்கிறேன். அமர நாடி, மரண நாடி. அப்ப இதுல எனக்கு இப்பத்திக்கு என்னுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி இப்ப ரைட் சைடு ஓடுது. உடனே என்ன பண்ணும், நான் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்றேன். ரெண்டாவது பயிற்சி ஆரம்பிக்கிறேன். இதுதான் எப்பயும் காலையில என்ன உயிர் நாடி ஓடுதோ, காலையில எழுந்திரிச்சோடனே காலை கடன் முடிச்சுட்டு உட்காந்தோடனே நம்மளுடைய உயிர் நாடி செக் பண்ணணும். உயிர் நாடி லெஃப்ட் இருக்கலாம், ரைட் இருக்கலாம். அவரவர்களுடைய மனநிலை தகுந்த மாதிரி தான் இது ஓடும். பின்னாடி வர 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 எதனால இது மாறுதுன்னு சொல்லுவேன். இப்ப பயிற்சி எடுக்கணும், நாடி சுத்தி பண்ணணும். இதுதான் நாடி சுத்தி. எனக்கு இப்ப ரைட் சைடு ஓடுது, வயிறு காலியாக இருக்கணும், கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாம். இப்ப நாடி சுத்தி எப்படி பண்றேன்னா, இந்த மாதிரியான முத்திரை எப்படின்னா, ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் என்ன பண்றேன், க்ளோஸ் பண்ணிட்டு, ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி முத்திரை வச்சுட்டு லெஃப்ட் சைடு க்ளோஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு என்ன, உயிர் நாடி ரைட் தான். அப்ப வயிற்று முன்னாடி எக்கும் போது நிறைய காற்று இழுக்கிறேன். இப்படிதான் பண்ணணும். இப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணணும்? இதுலயே இழுத்து இதுலயே விடுறதா நாடி சுத்தி. இப்ப ரைட் சைடு நாடி சுத்தி. எனக்கு இப்ப ரைட் சைடு நாடி சுத்தி பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் உயிர் நாடி சுத்தி. உயிர் நாடி சுத்தி என்பது எந்த நாடி, இடகலையா இருக்கலாம், பிங்கலையா இருக்கலாம், இடது மூக்கா இருக்கலாம், வலது மூக்கா இருக்கலாம். எனக்கு வலது மூக்கு இப்போ ஓடுது. உங்களுக்கு அது எப்படி பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் முடிச்சோன்னே ரெண்டாவது எக்ஸசைஸ் எதுல ஓடுதுன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி முத்திரை வச்சுட்டு இப்போ ஓடாததை மறுக்க அடைச்சிக்கிறேன். ஓடுற பகுதி மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்றேன். முன்னாடி வயிற்று முன்னாடி தள்ளுறேன், நிறைய காற்று போகுது. வயிற்றை உள்நோக்கி சுருக்கிறேன், காற்று வெளியே வருது. இதுல 15 பண்ணணும். மத்தியானம் 15 பண்ணலாம், சாயந்தரம் 15 பண்ணலாம், இரவு தூங்கும்போது 15, எல்லாம் எம்டியான ஸ்டொமக்கில் பண்ணணும். இதுதான் இரண்டாம் நாள் பயிற்சி. நன்றி.